Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, Ration card வைத்திருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே திடீர் அறிவிப்புகளாக ஒரு சில அறிவிப்புகள் வந்து வெளியாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 12ஆம் தேதி ஒரு திட்டத்தை வந்து முதலமைச்சர் வந்து தொடங்க போகிறார். இந்த திட்டத்தின் மூலியமாக கிட்டத்தட்ட 16,50,000 குடும்ப அட்டைகளில் இருக்கிற உறுப்பினர் எல்லாருமே வந்து பயன்பெற போகிறாங்க. அதில் நீங்களும் ஒருத்தவரால் வந்து கூட வந்து இருக்கலாம். அவங்களுக்கான இன்பச் செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் Ration card வச்சிருக்கிறவங்களுக்கும் கூடுதலான இன்பச் செய்தி அப்படின்னு வந்து சொல்லலாம். அதை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது எந்தெந்த வகையான Ration card வச்சிருக்கிறவங்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக யார் யாருக்கும் வந்து இந்த திட்டம் வந்து பயனுள்ளதாக வந்து இருக்க போது, Ration card சம்மந்தமாக என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இப்போ ரீசனாக வந்து வெளியாக இருக்குது அப்படின்றது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். இந்த திடீர் அறிவிப்புகள் நிறைய பேருக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னே வந்து சொல்லலாம். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் யார் யாரெல்லாம் வந்து Ration card வந்து வச்சுருக்கீங்களோ அவங்க எல்லாமே இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் வந்து சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோவை டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு, இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது 21 லட்சம் பேர் இந்த திட்டத்தில் வந்து பயனடைகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஆகஸ்ட் 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரே இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கிறார். கிட்டத்தட்ட 16,73,333 குடும்ப அட்டைகளில் உள்ள 21,70,454 பேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தின் மூலயமா வந்து பயனடைகிறாங்க. முதல்வர் stalin ஏ வந்து பார்த்தீங்கன்னா இது சம்மந்தமாக டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் இந்த தாயுமான திட்டத்தை பற்றி டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். அந்த ஆர்டிக்கலில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வீடு தேடி வரும் Ration பொருட்கள், முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் தேதி குறித்து stalin வந்து arivippu வந்து வெளியிட்டிருக்கார். தமிழ்நாட்டில் உள்ள வயதான மற்றும் மாற்றுத்திறனாளிகள் குடும்ப அட்டைதாரர்கள், அதாவது வந்து 60 வயதிற்கு மேற்பட்டு இருக்கிறாங்க வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வந்து இருக்கிறவங்க நேரிலே வந்து பார்த்தீங்கன்னா Ration பொருட்கள் வழங்கும் திட்டம் அப்படின்னே வந்து சொல்லலாம். முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தை வரும் 12ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார் தமிழக முதல்வர் stalin அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்காங்க. அதாவது மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வந்து வயதானவர்கள் எல்லாருமே வீட்டிற்கே வந்து பார்த்தீங்கன்னா Ration கடை ஊழியர்கள் வாகனம் மூலயமா அவங்களுக்கு தேவையான Ration பொருட்கள் எல்லாமே வீட்டிலே வந்து வழங்க போகிறாங்க. அதுதான் இந்த மிகப்பெரிய திட்டம் அப்படின்னு வந்து சொல்லலாம். முதலமைச்சரின் மு.க. stalin தொடங்கி வைக்கும் இந்த திட்டத்தில் 21,70,457 54 பேர் பயனாளர்களாக வந்து இருக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிறு அன்று 16,73,333 குடும்ப அட்டைகள் வந்து நேரடியாக வந்து Ration பொருள் இதன் மூலயமா வந்து வழங்கப்படுது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. கரெக்டாக வந்து நோட் பண்ணிங்க. யார் யாருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வயசானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து டேரெக்டாக நேரடியாக வந்து உங்களுக்கு Ration பொருட்கள் வந்து இனிமேட்டுக்கு வாகனம் மூலியமாக உங்கள் கிராமத்தில் உங்களுடைய வீட்டு அட்ரஸ்க்கே வந்து டேரெக்டாக வந்து கொடுக்க போகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு அரசு அனைத்து மக்களுக்கும் நலத்திட்டங்கள் சென்று சேர வேண்டும் என்ற நோக்கத்துடன் பல்வேறு சிறப்பு திட்டங்களை வந்து வகுத்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த வகையில் 2024ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட தாயுமானவர் திட்டம், இந்த திட்டம் வந்து 2024லே வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கமே ஏழை எளிய குடும்ப அரசுகளின் நலத்திட்டம் அனைத்தும் வந்து வீட்டிற்கே வந்து சென்று சேர வேண்டும் அப்படின்ற நோக்கத்தோடு தான். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஏழ்மையாக இருக்கிறவங்க, உடல்நலம் சரியில்லாத இருக்கிறவங்க, ஏழ்மையான குடும்பம் மட்டும் இல்லாமல் 60 வயதிற்கு மேலே முதியோர்கள், அடுத்தது வந்து மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு சில திட்டங்கள் டைரெக்டாக வீட்டுக்கே சென்று சேர வேண்டும் அப்படின்றதுனால இந்த திட்டம் வந்து தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்றத வந்து முதல்வரே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா கல்வி, மருத்துவம், தொழில் வாய்ப்பு உள்ளிட்ட அரசின் அனைத்து திட்டங்களும் சமூகத்தில் விளிம்பு நிலையில் மக்களுக்கு, அதாவது விளிம்பு நிலையில் உள்ள மக்களுக்கு சென்று சேருவதை உறுதி செய்யும் வகையில் தாயுமானவர் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய அப்டேட் தற்போது வந்து வெளியாயிருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தாயுமானவர் திட்டத்தின் மூலம் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள், நோய்வாய்ப்பட்டவர்களுக்கு வீட்டிற்கே சென்று குடிமை பொருட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம், அதாவது Ration பொருட்கள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் அறிவித்துள்ளார். வயது முதிர்ந்தவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் குடும்ப அட்டை வச்சு இந்த தாயுமானவர் திட்டத்தின் மூலயமா அவர்களுக்கு வீட்டுக்கே வந்து பார்த்தீங்கன்னா சென்று குடிமை பொருட்கள், அதாவது Ration பொருட்கள் அனைத்தும் வந்து வழங்க போகிறாங்க அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உங்களுடைய Ration ஊழியர்கள், அதாவது உங்கள் ஊரில் இருக்கிற Ration ஊழியர்களை வாகனம் மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொருட்களை எழுத்தின்னு வந்து உங்களுடைய Ration கார்டை வாங்கி அங்கே Ration கார்டில் எப்படி பதிவு பண்ணாங்களோ அதே போல் பதிவு பண்ணி உங்களுக்கு பொருட்களை வந்து வழங்குவாங்க. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் stalin ஏ எக்ஸ் தளத்தில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார், பதிவு பண்ணியிருந்தார் அப்படின்னே வந்து சொல்லலாம். வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் இல்லத்திற்கே சென்று Ration பொருட்கள் விநியோகம் செய்யும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம் ஆகஸ்ட் 12 தொடங்கி வைக்கிறேன் அப்படின்றத வந்து முதலமைச்சர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இதில் குறிப்பாக வந்து கவுண்டே வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து 16,73,333 குடும்ப அட்டையில் உள்ள 21,70,454 பேர் பயனடைவார்கள் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இனி ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, இதை தான் வந்து முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது. ஒவ்வொரு மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் இரண்டாவது சனிக்கிழமை மற்றும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை மின்னணு எடைத்தராசு மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இயந்திரத்துடன் கூடிய வாகனங்கள் வந்து டோர் டெலிவரி, அதாவது முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள், சென்று டோர் டெலிவரி வந்து இந்த Ration பொருட்கள் செய்யப்படும் அப்படின்றத வந்து குறிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் Ration பொருட்களை வைத்து வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்டேட் வந்து வெளியாக இருக்குது, அதாவது Ration கார்டை வச்சு புதிய அறிவிப்புகள், முதலமைச்சர் என்ன திட்டம் வந்து தொடங்க போகிறார் அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வயதானவர்களுக்கு, அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக வந்து இருக்கும். இது போல் அறிவிப்புகள்லாம், இது போல் இன்ஃபர்மேஷன்லாம் நிறைய பேருக்கு வந்து போய் சேரத்தில்லை.
நீங்கள் ஒரு ஷேர் பண்ணுறது மூலயமா கண்டிப்பாக வந்து நம்ம கண்டென்ட் எஃபர்ட் போட் பண்ணாலும் உங்களோட ஷேர் வந்து இன்னும் ஒரு 4 பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் இந்த திட்டம் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தாலோ வேறு ஏதாவது ஸ்கீம் சம்மந்தமாக டவுட் இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக வந்து இருக்கும். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.